இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பிற்பட்ட சமூகத்துடைய தலைவர்களுக்கு வணக்கம். நான் வந்து என்னுடைய பேர் பாலமுருகன் அகமுடையார். என்னுடைய சொந்த ஊர் வந்து பழனி. நான் அகமுடையார் அறன்ற ஒரு அமைப்புடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். குறிப்பாக வந்து இப்போ ஐயா வந்து ஜாதிவாரி சென்சஸ் சம்மந்தமாக இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த ஜாதிவாரி சென்சஸில் கணக்கெடுப்பில் பல்வேறு குழப்பங்களும் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே 2012 இதேமாதிரி மத்திய அரசு வந்து ஒரு இடஒதுக்கீடு பட்டியலுக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. அதை இடையில வந்து அது கண் துடைப்பாக நின்றுச்சு. இப்போ மீண்டும் இதுக்கான ஒரு முறையான அறிவிப்பு வந்திருக்கு. என்ன ஒன்றுனா, இப்போ கணக்கெடுப்பில் நம்ம பண்ணுகின்ற சில அரசை நம்ம வலியுறுத்துறது என்னென்னா, பட்டியலில் இல்லாத அந்த இடஒதுக்கீட்டு பட்டியல் இல்லாத பேரில் சில சமூகங்கள் வந்து தங்களை பதிவு செய்ய சொல்கிறதா நிறைய அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் பண்ணுவாங்க. அரசு பட்டியலில் இருக்கின்ற பெயரை மட்டும் பதிஞ்சாதான் அது முறையான கணக்கெடுப்பாக கருதப்படும். நீங்கள் பட்டி இல்லாத காமனான நேமில் பட்ட பெயரையும் பொதுவான பெயரில் அரசியலுக்கான பெயரையும் நம்ம சொல்வதனால நமக்கான இருக்கின்ற பிசியில் இருக்கின்ற இடஒதுக்கீடு பாதிக்கப்படும். குறிப்பாக நிறைய இடங்களை சொல்லுவாங்க, காமன் நேமில் சொல்லுவாங்க. இன்னும் நிறையா கிராமப்புற மக்கள்கிட்ட வந்து பட்டத்துக்கு எது ஜாதி, ஜாதிக்கு எது பட்டத்துக்கு எதுன்ற வித்தியாசமே நிறைய பேருக்கு தெரியாது. காமனாக எங்கள் அகமுடைய சமூகத்தில் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் போனீங்கன்னா நீங்கள் என்ன சமூகம்னா தேவருன்பாங்க. ஆனால் தேவர் என்பது பட்டமா சாதியா? பட்டம்தான், ஜாதி கிடையாது. அப்போ அகமுடையார்னு இடஒதுக்கீட்டில் அகமுடையார் தான் இருக்குது. பிசியில் அகரவரிசையில் முதல் இடத்துல அகமுடையார் இன்க்ளீன் துளுவண்டு துளுவ வேளாளான்னு இருக்கும். இடஒதுக்கீட்டு அரசு பட்டியல் அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் அகமுடையார்னு பதிகிறத மட்டும்தான் கணக்கெடுப்பில் சரியான புள்ளிவிவரத்தை கொடுக்கும். தவிர நீங்கள் பகுதி வாழ்ந்து சார்ந்த இப்போ அகமுடையார்கள் பார்த்தீங்கன்னா சவுத்தில் ஒரு பட்டப்பேர், சவுத்தில் ஒரு 5-6 பட்டப்பேர் இருக்காங்க, நார்த்தில் பல்வேறு பட்டங்கள் இருக்காங்க. சவுத்தில் நாங்கள் அதிகமாக இருக்கிற பட்டங்க பார்த்தீங்கன்னா தேவன் இருக்கும், சேர்வைன்னு இருக்கும், பிள்ளைன்னு இருக்கும், மணியக்காரன் இருக்கும், பல்லவராயர்னு ஒரு பட்டத்தில் 5 பட்டங்களை நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி நார்த்து பகுதியில் பார்த்தீங்கன்னா முதலியார்னு இருக்குது, உடையாருன்னு இருக்குது, பிள்ளைன்னு இருக்குது, பல்வேறு பட்டங்களை இங்கே பரவி இருக்காங்க. சேலம் பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா நாயக்கர்னு போடுறாங்க அகமுடையார்கள் கூட. சில இடத்துல சின்ன சேலம் பகுதியில் அதிகாரின்னு ஒரு பட்டம் போடுறாங்க. இப்படி பல்வேறு பட்டப்பேரில் மக்கள் இன்னைக்கு கிராமங்களில் நார்மலாக நீங்கள் என்ன போய் பட்டம்னு நீங்கள் என்ன சமூகம்னு கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க சாதியை சொல்கிறத விட பட்டத்தை தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஆளுனா நாங்கள் வந்து முதலியார், நாங்கள் தேவர், நாங்கள் சேர்வை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்றுனா இந்த சேர்வை பட்டத்தை சொல்கிறனால என்ன ஒரு சிக்கல்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஆரணி திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாதவர்கள் வந்து பிள்ளைன்னு ஒரு பட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. இதே இது வந்து வேலூரில் போனீங்கன்னா மந்திரின்னு ஒரு பட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. இதே நீ அங்கிட்டு போனீங்கன்னா தென்காசி பகுதியில் கரையாளர்னு ஒரு பட்டத்தை பயன்படுத்துகிறாங்க, கோனார்னு பயன்படுத்துகிறாங்க, சேர்வைன்னு அவங்களுக்கு ஒரு பட்டம் உண்டு.
நீங்கள் அவங்க இடையர்களில் சேர்வை பட்டத்தை பயன்படுத்துகிற இடையர் சமூகம் இருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு சமூகங்கள் இடைய சேர்வை பட்டத்தை பல்வேறு சமூகங்கள் தமிழ்நாட்டில் 9 சமூகங்கள் பயன்படுத்துது. இப்போ நீங்கள் சேர்வைன்னு பதிஞ்சீங்கன்னா இது எந்த பட்டியலில் போய் சேரும்? இன்னொரு சிக்கல் ஒன்று இருக்குது. எம்பிசி கோட்டாவில் சேர்வைன்னு ஒரு கோட்டா இருக்குது. அது யாருன்னா வளைய சேர்வை. அந்த வளைய சேர்வைக்காக டிஎன்டியில் இருந்தவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. நீங்கள் சேர்வேன்னு பதிஞ்சா, இப்போ எங்கள் அகமுடையார் சமூகம் சேர்வேன்னு பதிஞ்சா அந்த பட்டியல் எதுக்கு போகும்னா வளைய சேர்வை எண்ணிக்கையில் போய் சேரும். இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பில் நடக்கும். இப்போ பிற்பட்டோர் கூட்டமைப்புக்கு நாங்கள் ஒரு தெளிவான ஒரு வேண்டுகோள். அடுத்து என்னென்னா, முதல்ல ஆணையத்தில் வந்து என்ன மாதிரியான கணக்கெடுப்பில் என்ன மாதிரியாக அரசு எடுக்க போகுது, இதை பட்டியலில் ஜிஓ இணைக்கப்படுமா, ஜிஓ அடிப்படையில் தான் கணக்கெடுப்பு நடத்தப்படுமாங்கிறத முதல்ல நம்ம அரசுகிட்ட உறுதிப்படுத்தணும். இது நிறைய சமூகங்களுக்கு இந்த சிக்கல் உருவாக்கும். அதனால இதை வந்து தெளிவாக அந்த கூட்டமைப்பு வந்து தெளிவாக புரிந்து கொண்டு அரசுக்கு இந்த கணக்கெடுப்பு ஆணையத்துக்கு வந்து முறையான அறிவிப்பு, குறிப்பாக அந்த கணக்கெடுப்பு முன்னாடி என்ன மாதிரி எடுக்க போகிறாங்க, தாளில் எடுக்க போகிறாங்களா, மணிக்கணியில் எடுக்க போகிறாங்களா, இது என்ன மாதிரியான கணக்கெடுப்பில் அந்த ஜிஓ அட்டாச் பண்ண போகிறாங்களா. நீங்கள் வீட்டில் போய் கேட்டால் இப்போ வர கிராமங்களில் போகும்போது வீடுகளில் பெண்கள் தான் இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து சில இடங்களில் வந்து சாதிக்கும் பட்டத்துக்கான வித்தியாசம் தெரியாது. அப்போ பட்டத்தை அவங்கள்ட்ட கணக்கெடுப்பில் சொல்லுவாங்க. அப்போ அரசு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஜாதி வாரி சர்டிஃபிகேட் அடிப்படையில் தான் கணக்கெடுக்கணுங்கிறத அரசு நம்ம வலியுறுத்தணும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஜாதியை வச்சு தான் நீங்கள் ஒரு ஏதாவது சான்றாதாரம் காமிக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற ஜாதி பட்டியலை வந்து காமிங்க, ஜாதி சான்றிதழை காமிச்சிட்டு அதை மென்ஷன் பண்ணலாம். வெறும் வாயில் சொல்கிறத வச்சுட்டு கணக்கெடுக்கிறதுனால இது பல்வேறு சமூகத்துக்குள்ள குழப்பங்களையும் இதையும் உருவாக்கும். அதனால் அதை வந்து எல்லா சமூகங்களும் உணர்ந்துங்க. அதே மாதிரி சில இடங்களில் அரசியல் ஓட்டுக்காக பொது பேரில் சொல்லுவாங்க. அந்த பொது பேரில் பதிகிறதுலையும் பல்வேறு சிக்கல் உருவாகும். ஏன்னா இடஒதுக்கீடு பட்டியல் இல்லாத பேரில் பதிவு பண்ணக்கூடாது. அதனால் இந்த கூட்டமைப்பு வந்து இன்னும் நிறைய அதை பேசலாம். ஏன்னா நேரங்கள் குறைவாக இருக்கிறனால இந்த கூட்டம் அடுத்தடுத்த நிகழ்வில் இதை பற்றியான அந்த சிக்கல்களையும் அரசு இந்த கூட்டமைப்பு உணர்ந்து அரசுக்கு வலியுறுத்துவதற்கான என்ன மாதிரியான முடிவெடுக்க போங்கிறது. அதே மாதிரி இந்த கணக்கெடுப்புக்கு அமைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சமூகங்களில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு அந்த சமூகத்திட்ட இருந்து கருத்து கேட்கணும், கருத்து கூட்டங்களை நடத்திட்டு தான் அந்த கணக்கெடுப்பை அந்த ஆணையம் எடுக்கணுங்கிறது நம்ம வலியுறுத்தணும். இதை நிறைய இது பண்ணணும். அதே மாதிரி ஐயா ஏற்கனவே சொன்னார், தேவநாத ஐயா, பிற்பட்டவர்கள் தான் இந்த சமூகத்தில் 70% பேர் இந்த பகுதியில் இருக்காங்க. ஆனால் இடஒதுக்கீட்டில் வந்து நமக்கு மிக மிக குறைந்துக்கிட்டே வருது. இன்று வந்து இன்னொன்று என்னென்னா, ஏற்கனவே பொதுப்பட்டியலில் இருக்கிறவங்க பிசி பட்டியல் கேட்டு எனக்கு பிசி ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ புதிய சமூகங்கள் சேர சேர இங்கே இருக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் மற்ற இடஒதுக்கீடு பாதிப்பு ஏற்படுது. அப்போ பொதுப்பட்டியலிருந்து வரும்பொழுது அந்த பொதுப்பட்டியல் அவங்க பொதுப்பட்டியலில் இருக்கிற பட்டியலில் இருக்கிற இந்த இதை அதிகப்படுத்தணும்ல, அதை எந்த அரசும் செய்கிறதில்ல. பிற்பட்ட சமூகங்களும் அதை பற்றியான பெருசாக தன்னுடைய கோரிக்கைகள் தனக்கான இழப்பீடுகளை வந்து பெருசாக போராடுவது கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக பிற்பட்ட சமூகத்துக்கு இழப்பீடாக இருக்காது. இன்றைக்கி 143 சமூகங்கள் வந்து பெற்றோர் பட்டியலில் எண்ணிக்கையில் இருக்குது. ஆனால் அவங்களுக்கான வேலைவாய்ப்பில் என்ன எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப குறைவாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற பிசி பட்டியலுடைய விகிதாச்சாரத்தை இன்னும் கூட்டணும், ஒரு 15% நம்ம அதிகப்படுத்தணும்னு சொல்லி அரசை நம்ம வலியுறுத்துறதுக்கான முயற்சிகளையும் நம்ம அந்த கூட்டமைப்பு எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த பிற்பட்டோர் கூட்டமைப்புக்கு குறிப்பாக தேவன் ஐயாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பிற்கு வருகை தந்திருக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் அவர்களுடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கின்ற இங்கே தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த கூட்டமைப்பை தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கும் அருமை ஐயா திரு தேவநாதன் யாதவ் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். அடுத்தபடியாக நாளைய தமிழக முதல்வரை நிர்ணயிக்கும் சக்தி கொண்ட ராஜதந்திரி அருமை அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் வெங்கடேசன். நான் முதல் இந்திய சுதந்திர போர் பிரகடன நாயகர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் அவதரித்த அகமுடைய பேரினத்தின் பிரதிநிதியாக இங்கு உங்களிடம் பேச வந்திருக்கின்றேன். எங்களுடைய அகமுடைய பேரினம் தமிழகத்தின் வடகோடியிலிருந்து தென்கோடி வரை வியாபித்து வாழ்ந்து வருகிறார்கள். எவ்வாறு பெரிய அளவிலே பெரிய எண்ணிக்கையிலே வாழ்ந்து வருகின்றோமோ அதே போன்று எங்களுடைய சமூகத்திற்கு பெரிய அளவிலான பிரச்சனைகள் உண்டு. வடபகுதியிலிருந்து தென்பகுதி வரை வாழ்ந்து வந்தாலும் ஒவ்வொரு பிராந்தியத்திற்கும் ஒவ்வொரு விதமான பட்டங்களை எங்களுடைய சமூகம் தாங்கி நிற்கின்றது. அந்த பட்டங்களை பலவீனமாக கொண்டு பல்வேறு சாதி கூட்டணிகளை அமைத்து எங்களுடைய அகமுடைய பேரினத்தை பல்வேறு வகையிலே பலவீனமடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வடபகுதியிலே உள்ள அகமுடையார்கள் எல்லாம் அனைத்து முதலியார் என்கின்ற ஒரு கூட்டமைப்புக்குள்ளே, முதலியார் என்கின்ற ஒரு சமூகமே கிடையாது. முதலியார் என்பது ஒரு பட்டம் மாத்திரமே. அகமுடைய முதலியார் உண்டு, செங்குந்த முதலியார் உண்டு. இது போன்ற நிறைய கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம், மன்னிக்கணும். பல்வேறு முதலியார்கள் இருந்தாலும் அனைத்து முதலியார் என்ற ஒரு கூட்டமைப்பிடு எங்களுடைய அகமுடைய சமூகத்தை ஒரு அடைப்புக்குறிக்குள் கொண்டு வந்து மக்களினுடைய அறியாமையை பயன்படுத்தி, எங்களுடைய வாக்கு வங்கியை பயன்படுத்தி, எங்கள் மக்கள் தொகையை பயன்படுத்தி வடபகுதியிலே அனைத்து முதலியார் என்கின்ற ஒரு கூட்டமைப்புகள் எங்களை வஞ்சிக்கின்றன. அதுபோன்றே தென்பகுதியிலே முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தை பதத்திலே முக்குலத்தோர் என்கின்ற சாதி நம்முடைய அரசாங்கத்தின் கெஜெட்டிலே கிடையாது.
தேவரினம் என்கின்ற பெயரிலே, தேவர் என்கின்ற பெயரிலும் சாதி கிடையாது. அகமுடையார் உண்டு, கள்ளர் உண்டு, மறவர் உண்டு. ஆனால் இந்த மூன்று சாதியையும் கூட்டணியாக அமைத்து அகமுடைய பேரினத்தினுடைய மக்கள் தொகையை பயன்படுத்தி, அகமுடைய பேரினத்தினுடைய வாக்கு வங்கியை பயன்படுத்தி இந்த அகமுடைய பேரினத்தை நசுக்கும் வஞ்சிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த முக்குலத்தோர் என்று சொல்லப்படுகின்ற மூன்று சாதிகளிலே அகமுடையார் மாத்திரமே பிற்படுத்தப்பட்டோர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலுமே அகமுடையார் சமூகம் பிற்படுத்தப்பட்டோர் சாதி சான்றிதழ் தான் வாங்கி வருகிறார்கள். ஆனால் முக்குலத்தோர் இருக்கின்ற மற்ற சமூகங்கள் டிஎன்டி என்றும் டிஎன்சி என்றும் எம்பிசி என்றும் சாதி சான்றிதழை வாங்கி கொண்டு அகமுடையார்களுடைய வாக்கு வங்கியை, மக்கள் தொகையை வளைக்கும் நோக்கத்தோடு முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தி எங்களை வஞ்சிக்கின்றார்கள். ஆகவே இந்த கூட்டமைப்பு அகமுடைய இந்த பேரினத்துக்கு உதவும் நோக்கில் முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தையை சட்டவிரோதமாக ஆக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நாங்கள் முதல் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்தின் முடிவிலே அந்த முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தை சட்டவிரோதமான வார்த்தை என்று இந்த கூட்டமைப்பு அறிவிக்க நாங்கள் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். மேலும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும் பொழுதும் அந்த கமிஷனிடமும் எங்களுடைய பேரினத்துக்கு உதவும் வகையில் இந்த முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தையிலே முக்குலத்தோர் என்கின்ற பேரில் இயக்கம் நடத்துவது, முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தையை அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவது, முக்குலத்தோர் என்கின்ற வார்த்தையை ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். அவ்வாறு தடை செய்தால் மாத்திரமே அகமுடைய பேரினம் தனக்கு தேவையான உண்மையான பிரதிநிதித்துவத்தை பெற முடியும். அதுவே சமூக நீதி. ஆகவே இந்த விஷயத்திலே இந்த கூட்டமைப்பில் உள்ள அங்கத்தினர்கள் அனைவரும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த கூட்டமைப்பை உருவாக்கின்ற ஐயா தேவநாதன் யாதவ்ஜி அவர்களுக்கு ஒரு முக்கியமான நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய மாமன்னர் மருதிருவர் தன் உறவினர்கள் 500 பேரோடு அக்டோபர் 24ஆம் தேதி 1801ஆம் வருடம் திருப்பத்தூர் நகரிலே தூக்கிலிடப்பட்டார். அவ்வாறு தூக்கிலிடப்பட்டு ஏறத்தாழ 200 வருடங்களாக அந்த தூக்கிலிடப்பட்ட இடத்திலே ஒரு நினைவு தூண் எதுவும் நிறுவப்படவில்லை. யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்த திரு ராஜகண்ணப்பன் முன்னாள் அமைச்சர் அவர்களுடைய முயற்சியிலே தான் எங்களுக்கு அந்த தியாக பூமியிலே ஒரு நினைவு தூண் ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே இந்த பொன்னான நேரத்திலே இந்த யாதவ சமுதாயத்துக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றேன்.
அடுத்தபடியாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் சந்திக்கின்ற பல்வேறு சவால்களில் PCR act மிக முக்கியமானது. சமீபத்திலே உச்சநீதிமன்றம் PCR ஆக்டிலே சில திருத்தங்கள் கொண்டு வந்தது. அந்த திருத்தங்களை எதிர்த்து தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் எல்லாம் இந்தியா முழுமையும் போர்க்கொடி உயர்த்தி அந்த திருத்தத்தை வாபஸ் வாங்க செய்தன. அப்போதெல்லாம் இதுபோன்று பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் ஒன்று கூடியிருக்க வேண்டும். அந்த நேரத்திலே தவறவிட்ட ஒரு வாய்ப்பை இனி வரும் காலங்களிலே இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் தவறவிடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு எனக்கு மீண்டும் ஒருவரை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்களோடு பேசுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.